வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு முக்கியமான முருகன் கோயிலுக்கு தாங்க போக போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த முருகன் கோயில் எங்கே இருக்குன்னா, தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் மாவட்டத்திலிருந்து அறுபத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய odhimalai என்னும் ஊரில் தாங்க இந்த முருகன் கோயில் இருக்கும். பொதுவாக முருகன் கோயில்லாம் எப்படி இருக்கும்? சில குன்றுகளில் இருக்கும், இல்லைன்னா வந்து மலையில் இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டிலே மிக உயரமான முருகன் கோயில்னா அது இந்த odhimalai தாங்க. இன்னும் ஈஸியாக சொல்லப்போனால் இந்த odhimalaimurugan கோயிலுடைய மொத்த உயரம் வந்து மூவாயிரம் அடியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி எட்நூறு படிகளை கடந்து தாங்க நம்ம மேலே போய் முருகப்பெருமானை வந்து தரிசிக்க முடியும். மறக்காமல் இந்த odhimalaimurugan கோயிலுக்கு வந்து முருகப்பெருமானை வழிபடுங்க. இந்த கோயிலுடைய தல வரலாறு என்னன்னா, பிரம்மதேவன் வந்து பிரம்ம மந்திரத்தை வந்து மறந்துடுறாரு. அப்போ முருகப்பெருமான் என்ன பண்றாருன்னா கோவப்பட்டு சிறையில் வந்து அடைச்சிடுறாரு. அதுக்கப்புறமா பிரம்மதேவன் என்ன பண்றாருன்னா மறுபடியும் வந்து அதனுடைய படைக்கும் தொழிலை வந்து மேற்படுறாரு. அதனால இந்த கோயில்ல நான்கு தலையோடு சேர்ந்து முருகப்பெருமானுக்கு வந்து ஐந்து தலையாக இருக்கு. அதாவது இந்த ஐந்து தலை முருகனை நம்ம வேற எந்த தலத்திலையும் வந்து காண முடியாது. இந்த odhimalaimurugan கோயிலை மட்டும்தாங்க முருகப்பெருமான் வந்து ஐந்து தலையாக வந்து காட்சி அளிக்கிறாரு. இந்த கோயிலுடைய மற்றொரு சிறப்பு அம்சம் என்னன்னா, முருகப்பெருமான் சுவாமி மலையில சிவபெருமானுக்கு அதனுடைய பிரம்ம மந்திரத்துடைய விளக்கத்தை வந்து ஓதியதால இந்த மலைக்கு வந்து odhimalai என்று சொல்றாங்க. இங்க நம்ம மேலே ஏறுறதுக்கு கீழேயே வந்து குச்சிகள்லாம் இருக்கும். ஏன்னா மலைகள் வந்து ரொம்ப செங்குத்தா இருக்கிறதுனால நம்மளால ஏற முடியாது. அதனால கீழேயே வந்து குச்சியெல்லாம் இருக்கும். நம்ம அதை எடுத்துட்டு மேலே போகலாம். இந்த கோயில சிறியவர்கள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் எல்லாமே வந்து மேலே முருகப்பெருமானை வந்து வணங்கிட்டு போறாங்க. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இந்த கோயில் வந்து மிகவும் வந்து சிறப்பம்சமாக இருக்கும். மறக்காம சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு விசிட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோயிலை வந்து அன்னதானம் வந்து வழங்குவாங்க. இந்த கோயிலுடைய மற்றொரு சிறப்பம்சம் என்னன்னா, போகர் வந்து என்ன பண்றாரு, முதன் முதலா பழனிக்கு போறாரு. அப்படி பழனிக்கு போகும்போது வழி தெரியாம இந்த odhimalaimurugan கோயில் வந்து முருகப்பெருமான்கிட்ட வந்து வழிபடுறாரு. அப்படி வழிபடும்போது முருகப்பெருமான் ஒற்றை தொடையோடு வந்து என்ன பண்றாருன்னா காட்சி அளிக்கிறாரு. காட்சி அளித்து பழனிக்கு வந்து வழியும் வந்து காமிக்கிறாரு போகருக்கு. அந்த கோயில் எங்க இருக்குன்னா, இந்த ஓதி மலையிலிருந்து ஒரு சிறிய தூரத்துல வந்து குமாரபாளையம் நாகேஸ்வரர் கோயில தாங்க அந்த முருகப்பெருமான் கோயில் இருக்கு. ஸோ இந்த முருகன் வந்து மிகவும் வந்து பிரபலமான முருகன் கோயிலாக வந்திருக்கு. இந்த கோயில் வந்து அந்த அளவுக்கு யாருக்குமே தெரியாது. ஏன் அது மட்டும் இல்லாம மிக உயரத்துல இருக்கிறதுனால யாரும் ஏற மாட்டாங்க. தமிழ்நாட்டிலே மிக உயரமான முருகன் கோயில்னா பார்த்துக்கோங்க.
நமக்கு மேலேயே வந்து தண்ணி பாட்டில் கொடுப்பாங்க. பட் இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணணும்னா கீழேருந்து வரும்போதே வந்து தண்ணி பாட்டிலாம் எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து நடைப்பணிகள் எல்லாமே வந்து நல்லா சீராக தான் வச்சுருப்பாங்க. மறக்காமல் இந்த odhimalai முருகப்பெருமானை வந்து வணங்குங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு புதிய தொழில் தொடங்கும் போகிறது இந்த முருகப்பெருமானை வந்து வழிபட்டால் வந்து நல்லது நடக்கணும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் ஏகப்பட்ட பேர் பலனும் வந்து அடைஞ்சிருக்காங்க. தொழில் மட்டும் கிடையாது, நீங்கள் எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, எது வந்து புதுசாக நீங்கள் ஆரம்பிக்கும் போதும் இந்த odhimalai முருகப்பெருமான் கோயிலுக்கு வந்து முருகப்பெருமானை வந்து வணங்கிட்டு போனால் கண்டிப்பாக வந்து நல்லதாக தான் நடக்கும். இது இந்த மலையினுடைய சைட் வியூ. இந்த odhimalai முருகப்பெருமான் சத்தியமங்கல காட்டுக்கு நடுவுலதாக இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோயிலுடைய உச்சியிலேருந்து நம்ம பார்க்கும்போது பவானி சாகர் டேமுடைய மொத்த வியூ பாயிண்ட் நமக்கு வந்து தெரியும். இந்த கோயிலிருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவில் தாங்க சத்தியமங்கலம் காடு இருக்கு. இது ஃபுல்லாகவே வந்து ஃபாரஸ்ட் ஏரியா தான். படிக்கட்டுகள் எல்லாமே ரொம்ப செங்குத்தாக தான் இருக்கும். ஸோ அதனால் சப்போர்ட்டுக்கு கீழே நமக்கு குச்சி இருக்கும். ஸோ குச்சியை நம்ம வாங்கிட்டு தாராளமாக மேலே ஏறலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் வந்து இடும்பர் சன்னதி இருக்கும், ராஜராஜேஸ்வரி சன்னதி இருக்கும். இங்கே உள்ள முருகனுக்கு மட்டும்தாங்க ஐந்து தலைகள் இருக்கு. மற்ற எந்த கோயிலுமே முருகனுக்கு வந்து ஐந்து தலை இருக்கவே இருக்காது. அதுவும் வந்து இந்த கோயிலுடைய ஒரு சிறப்பு அம்சம். நீங்கள் மறக்காமல் ஒன் டே ட்ரிப் வந்து பிளான் பண்ணீங்கன்னா நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து ஜஸ்ட் ஒரு அறுபத்தாறு கிலோமீட்டர் தொலைவு தாங்க. நீங்கள் மறக்காமல் இந்த கோயிலை நீங்கள் குடும்பத்தோடு வந்து விசிட் பண்ணுங்கள். இதுதான் அதுதான் அந்த பவானி சாகர் டேம். பாருங்க வியூ பாயிண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆல்மோஸ்ட் நம்ம மேலே ஏறியாச்சு, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. ஸோ மேலே போனால் மேலே வந்து மொபைல் ப வீடியோ எடுக்க அலௌடு கிடையாது. இந்த கோயிலில் மட்டும் இல்லை, எந்த கோயிலுமே வந்து வீடியோ எடுக்க அலௌடு கிடையாது. நீங்கள் பைக்கில் வந்தாலும் சரி, காரில் வந்தாலும் கீழே உங்களுக்கு பார்க்கிங் இருக்கும். பார்க்கிங்க்கு வந்து ஃப்ரீ தான், உங்களுக்கு சார்ஜ் எதுவும் பண்ண மாட்டாங்க. நீங்கள் அர்ச்சனை பண்ணுற மாதிரி இருந்தால் கீழே வந்து உங்களுக்கு தாம்பாளத்தட்டு இருக்கும், மாலைகள் இருக்கும். அது எல்லாமே நீங்கள் வாங்கிட்டு நீங்கள் மேலே வந்து அர்ச்சனைக்கு வந்து பண்ணிக்கலாம். ஆல்மோஸ்ட் நம்ம மேலே வந்தாச்சு. இப்போ நம்ம உள்ளே போகிறது இடும்பர் சன்னதிக்கு தாங்க போக போகிறோம்.
இதுதான் அந்த இடும்பர் சன்னதி. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம கீழே போக போவது ராஜராஜேஸ்வரி சன்னதி. இந்த கோயிலுடைய மற்றொரு சிறப்பம்சம் என்னன்னா, முருகப்பெருமான் வந்து பிரம்மதேவனை சிறையிட்ட இடம் தாங்க irumborai. அதுதான் இந்த காலப்போக்கில் பேரு மருவி வந்து இரும்பொறைன்னு சொல்றாங்க. இதுதாங்க பவானி சேகர் அணையினுடைய மொத்த வியூ பாயிண்ட்டு. நீங்கள் மறக்காம இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணுங்க. ஃபேமிலியோட வந்து விசிட் பண்ணுங்க. ஃபேமிலியோட நண்பரோட சேர்ந்து அதிகமாக வந்து இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.